திருச்சி துறையூர் அருகே கோவில் விழாவின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி நான்கு பெண்கள் உட்பட ஏழு பேர் உயிரிழந்தனர். திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே முத்தையம்பாளையத்தில் உள்ள கருப்பசாமி கோவிலில் சித்ரா பௌர்ணமியையொட்டி திருவிழா நடைபெற்றது. அங்கு பூசாரியிடம் இருந்து பிடிக்காசு வாங்கி வீட்டில் வைத்தால் செல்வம் பெருகும் என்பது அப்பகுதி மக்களின் நம்பிக்கையாகும். இதனையடுத்து பிடிக்காசு பெறுவதற்காக கோவில் வளாகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஒரே இடத்தில் கூடியதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அப்போது எதிர்பாராத விதமாக நெரிசலில் சிக்கி நான்கு பெண்கள் உட்பட ஏழு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் படுகாயமடைந்த பத்துக்கும் மேற்பட்டோர் துறையூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு குளறுபடியே உயிரிழப்பிற்கு காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளார்.
காசு தீர்ந்துவிடும் என்று ஒரு வதந்தி கிளம்பியதால் திடீரென்று சாலையிலிருந்து ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து வேகமாக வந்ததால் ஸ்டாம்பீடாகி ஏழு வயதான நபர்கள் மட்டும் மிதித்திருக்காங்க. அதில் வந்து நாலு பெண்கள், மூன்று ஆண்கள் வந்து உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதில் வழியிலே இறந்துட்டாங்க. இந்த கோயில் வந்து முறையாக அனுமதி பெறப்பட்டுள்ளதா என்றால் அரசிடம் அனுமதி பெறப்படவில்லை. இந்து சமய துறையினரிடம் அறிக்கை கோரப்பட்டுள்ளது. அறிக்கை பெற்று தீவிரமாக விசாரணை செய்யப்பட்டு அறிக்கையை அனுப்ப மேல் நடவடிக்கை எடுக்கப்படும்.
இந்த கோவிலில் வந்து ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் வந்து ஏராளமானோர் வந்து சிக்கிக்கொண்டதாக தீயணைப்புத்துறை வந்து உடனடியாக இங்கு ஸ்தலத்தில் இருந்தவர்கள் ஸ்தலத்திற்கு சென்று உள்ளே சிக்கிக்கொண்டவர்களை மீட்டு தயாராக இருந்த ஆம்புலன்ஸில் ஏற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது வந்து மூன்று தீயணைப்பு வாகனங்கள் இங்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. தயாராக உள்ளோம். ஐம்பது தீயணைப்பு படை வீரர்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம்.